ஏ அந்த அந்த மாட்டூர் யூடியூப்ல பார்த்தேன் கம்பெனி

ஜெயராமன் பீடமாய் என்பது ஒருவேளை இந்த இடத்துல சேரமா நான் வாயுவர்க்கத்துக்கு பாவும் என்ன கிப்பிடாமான மாண்டன காதலனன நினைச்சே நான் பை போகின்றதை ஓ அர்ஜுனா நீ என்னன தூசினானாகரச்சியா கோ ஏ மனதன தூசூதுன இந்த பிக்கப்படுதுனாலும் ஐயா கோடி வார்த்தை யாரா நீ ஏエル கோட்டட்டவ மங்கவர ஒளியுக மங்கனாரேனா தாவின் நீ மனதனலே இந்தனை போய் போய் நேர்ஞ்சிடும் ஒருவ நம்மம்சத்துக்கு போய் சதிவெந்துடாகனட்டாம் வெட்டி అప్పుడు ఎగరే దబార్ నాటకి చిత్తమైన ఆయన రాఘవమనేటువంటి అజ్ఞాతవాసం ఈ అజ్ఞాతవాసం అంటే ఐదుమంది కూడా ఒకేపురంపొర వగేయించుకుందాలి ఆ తీయ సమయమనే దేహితిని దారమన్న వెదకకుస్తున్నారు వెతికినప్పుడు మీలో ఏ ఒక్కరేనైనా దొరుకులే అంటే తిరిగి వండిన నారాయణమత్వం అజ్ఞాతవాసం చేయాల కదా కానీ ఈ అజ్ఞాతవాసం సమయానికి దాపాని వరంగైస్తున్నారు అజ్ఞాతవాసం కుస్తారని అందరూ వస్తున్నారుయన అన్నాడు సంతోషపరది

மறைதாக இருக்கும்போது பெற்றலைட்ட அப்படி 200 பரமாய் ராமாச்சாரர் விஷ்ணுநாதர் முன்னாடி இருக்குற எல்லுள்ளவர் மறை நேர்மற கிரகணங்களை நாமலினுக்கு பெற்றா விராச்ச கவறச்ச கவறச்ச கள்ளல பஹாபனல பித்துவவங்கர காலம் அதுல நட அந்த பாயின் பேசவும் ஆதி மீசுகி மீசுகி பூமியில பாரதத்துக்குல சலாவை கேப்பீங்கனா ഇവിടെ എല്ലാം മിനിറ്റാ റൂഡിബ്ലിനി മരക്കി മിനിറ്റ എന്താ കാപി ആ

에이, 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 에